மகர ராசி அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். மகர ராசி ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த வருடம் முழுக்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். பொதுவாக ஒவ்வொரு சுழற்சி முறையிலையும் நாம் என்ன பண்ணுவோம், அப்பாடா ஒரு வயசே போயிடுச்சு, ஒரு வருடமும் போயிடுச்சு, இந்த வருடத்தில் நாம் என்ன செய்யலாம், நமக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்கின்ற அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் மாறுமா, கிரக அமைப்புகள் நமக்கு வெற்றியை தருமா அப்படின்னு எல்லாருமே ஏங்குவோம். அதே மாதிரி தான் மகர ராசிக்காரர்களுக்கும். நீங்கள் கடந்து வந்த பாதைகளை தாண்டி வெற்றி பெறுகின்ற வருடம். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்தை தாண்டி இந்த வருடம் புதிய வெற்றிகளும் புதிய பாதைகளும் உங்களுக்கு தெரியும். இந்த வருடத்தில் புது முயற்சிகள் உங்களை வெற்றி பாதையை நோக்கி கூட்டிகிட்டு போகும். அதே மாதிரி ஒரு புதிய சாதனையும் நீங்கள் படைக்க போகிறீங்க. மகர ராசிக்கு என்னெல்லாம் இந்த வருடத்தில் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். சில நபர்கள் வீடு கட்டி குடியேறுவீங்க, சில நபர்கள் புதிய வீடு வாங்கிட்டு போடுவீங்க, சில நபர்களுக்கு வண்டி வாகன யோகம் இருக்குது, சில நபர்களுக்கு மண் சார்ந்த தொழில் அமையும், சில நபர்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கும். இதில் எல்லாத்துலேயுமே நல்ல லாபம் இருக்குது. மகர ராசி பெண்ணுக்கு வீட்டுக்குள்ள குதூகலம் ஏற்படும், தடைகாரியங்கள் உடையும், புதிய நட்புகள் உருவாகும், புது புது சொந்தங்கள்லாம் வீட்டில் வந்து செலவு அதிகப்படுத்துவாங்க, செலவீனமும் அதிகமாக இருக்கும். கவனத்தில் வச்சுக்கோங்க. கிரக பார்வையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த வருடத்தில் உதயமாகும்போது சந்திரன் உச்சம் பெற்றிருக்கின்றார் ஐந்தாம் இடத்துல. இப்படி ஒவ்வொரு கட்டங்களையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு பஞ்சாங்கத்தின் அடிப்படையின் கணக்கு பிரகாரம் மகர ராசிக்கு இந்த வருடம் முழுக்க நல்லது தான் நடக்கும்.
நல்லது தான் நடக்கும் நம்ம செயல்பாடை வைத்து. நான் வந்து வீட்டில் தூங்கிட்டு இருப்பேன். இப்படி இருக்கும்போது எனக்கு சாதனை கிடைக்கல அப்படின்னு நாம் புலம்பக்கூடாது. இந்த நேரம் மகரத்துக்கு நல்லா இருக்கு. அப்போ நீங்கள் போகின்ற இடமெல்லாம் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். இந்த வருடம் அப்படி தான் இருக்கு. வீட்டு பெண்கள் தடை ஒரு காரியம், அதாவது வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைப்பீங்க? இந்த பொருள் இல்லை, அந்த பொருள் இல்லை, அவ்வளவு இல்லை, இவ்வளவு இல்லை, குழந்தைக்கு அது இல்லை, இது இல்லை, இது நீ எல்லாமே இருக்கும். மகரத்துக்கு சிகரத்தின் படி தெரியும். இந்த வருடத்தில் மகரத்துக்கு சிகரம் ஏறுகின்ற படி தெரியும். அமோகமாக இருக்கு. உங்கள் திறமையை காட்டுகின்ற நேரமே இதுதான். உங்கள் திறமையாக இருக்கணும். மாய பேச்சுக்களை நம்பக்கூடாது. சில பேர் சொல்லுவான், நீ செய்கிற வேலையை விட்டுட்டு வா, இங்கே இருக்கு புதையலும்பா. செய்கிற வேலையிலேயே புதையல் இருக்குது. நாம் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு போய் பிடிக்கக்கூடாது இல்லையா? நாம் கையில் இருக்கிறத விட்டுட்டு நாம் பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு ஓடுனா ஓடிக்கிட்டே இருக்கலாம். மற்றபடி சினிமா துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி, ரியல் எஸ்டேட் துறையில் வெற்றி, இரும்பு தொழிலில் வெற்றி, வண்டி வாகன தொழிலில் வெற்றி. எந்தெந்த விஷயத்தில் உயர்வு இருக்குது பார்த்தீங்களா? சரி, துணி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிற மகர ராசிக்கு சரியான லாபம். இதெல்லாம் கணக்கீட்டு முறைகளில் உங்களுக்கு வந்திருக்கிறது வளர்ச்சி தானே. அமோகமான சாதனைகள் இந்த நேரத்தில் வருதே, நீங்கள் அதை யோசிங்க. அப்போ மகர ராசிக்காரங்க இந்த வருடம் முழுக்க மனதில் சந்தோஷப்படுவீங்க. சில பேர் குழப்பம் அடைவீங்க. அதுக்கு காரணம் நீங்களாக தான் இருக்கும். இல்லைன்னா உங்கள் கூடவே இருந்து குழிபறிப்பான் பார்த்தீங்களா, அவனாக இருக்கும். மகர ராசிக்கு ஒரு குழப்பமும் பதட்டமும் சில நேரங்களில் ஒரு யோசனையும் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் கிரகங்கள் இல்லை, உங்கள் செயல்பாடு.
யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு பிரகாரம் நீங்கள் செயல்படணும். வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தானே நம்ம பார்க்குறோம். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒன்றில் சாதிக்கணும், அப்படி தான் இருக்கு. மகரத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் சாதிக்கணும் அப்படிங்கிறது தான் விதியே. உங்கள் திறமைகள் வெளிப்படுகின்ற நேரம், தடைகள் விலகுகின்ற நேரம், குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் வருகின்ற நேரம், மொத்தத்தில் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய பணவரவு வருகின்ற நேரம் மகர ராசிக்கு. திறமையாக பயன்படுத்தணும். போய்கிட்டு இருக்கிறீங்க, நாலு நண்பர்கள் வருவான், அதில் ஒரு நண்பன் வெற்றியாளன். இனம் கண்டு செயல்படணும். மனதில் நிறுத்திக்கங்க. நல்ல விஷயங்களை நாலு பேர் சொல்கிறத முதல்ல கேளுங்க. தன்னிச்சையாக ஒரு முடிவு மாய வலைக்குள்ளே சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முதுகு தண்டுவடம் கவனம், எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம். இதை தவிர்த்து மற்ற எல்லா விஷயத்திலும் புது புது சந்திப்புகள், புது புது ஒப்பந்தங்கள், புது புது தொழில்கள், புது புது நட்பு வட்டாரங்கள் புதுசாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பை இந்த வருடம் நிறைய வரும். அதை யார் பிரபலம், யார் தேவை, யாரால் நமக்கு லாபம், இப்படி இனம் கண்டறிந்து அவர்களோட பழகணும். மகர ராசிக்காரர்களே மனதில் நிறுத்திக்கங்க. மொத்தத்தில் இந்த வருடம் முழுக்க சீரான வருமானம், மனதில் மகிழ்ச்சி, தடைப்பட்ட காரியங்கள் விலகி, வம்பு வழக்கு கூட கொஞ்சம் தள்ளி நிற்கும். உங்களை பார்த்து தினமும் சண்டைக்கு வந்தவன் கூட, கொடுக்கல் வாங்கல் சிக்கல் கூட இந்த வருடம் முழுக்க கொஞ்சம் விலகி நின்றோம். இதை பயன்படுத்தி நீங்கள் வளமாக மாறணும். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டுங்க. மகர ராசி ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த வருடம் புது புது யோசனை வரும், புது புது வெற்றி கண்ணு முன்னாடி காத்திருக்கும். நீங்கள் திறமையாக நூறு சதவீதம் உழைப்பை போடுங்க, உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த வருடம் முழுக்க போகும். பிறர் பேச்சை கேட்பது, மாய வலையில் சிக்குவது, முதுகு தண்டுபடம் சங்கடப்படுவது, எலும்புகளால் மூட்டுக்கள் சங்கடப்படுவது, இதுபோல சங்கடங்கள் இருக்குது. அதை இனம் கண்டு நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களை செயலாற்றிக் கொள்ளுங்கள். மற்றபடி இந்த வருடம் நல்லா இருக்கு. கிரக அமைப்பும் நல்லா தான் இருக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகத்துக்குள்ளே எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. பொது பலனை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு நன்னா இருக்குது இந்த வருடம் முழுக்க. அதை பயன்படுத்தி கொண்டு உங்கள் திறமையை காட்டி ஆளுமை செலுத்துகின்ற காலம். இதே போல் ஒரு நல்ல தகவலோடு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு திரும்பவும் வருவேன். அதுவரை நன்றி நண்பர்களே.